வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Creator Hustle Pro. இந்திய பொருளாதாரம் இப்போ நாலு ட்ரில்லியன் டாலரை தொட்டுடுச்சு. அடுத்த இலக்கு அஞ்சு ட்ரில்லியன் டாலர் தான். ஆனா கூடிய சீக்கிரமே பத்து ட்ரில்லியன் டாலர் ஜிடிபிக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இந்த பிரம்மாண்டமான இலக்கு அடைய ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அதுதான் உட்கட்டமைப்பு மேம்பாடு, Infrastructure Development. ஒரு நாட்டோட பொருளாதாரத்துக்கு முதுகெலும்பே இந்த உட்கட்டமைப்பு தான். அதனால இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய வளர்ச்சி கதைய நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுதான் மெகா உள்கட்டமைப்பு திட்டங்கள். பழைய காலத்துல இந்த மாதிரி திட்டங்கள் முடிவடைய பல பத்து வருஷங்கள் ஆகும். ஆனா இப்போ அரசும் தனியார் துறையும் சேர்ந்து வேகம் எடுக்கிறாங்க. இந்த வீடியோல இந்தியாவுல இருக்கிற பத்து முக்கியமான மெகா திட்டங்களை பத்தி, அதோட நோக்கம், செலவு, தற்போதைய நிலை மற்றும் மிக முக்கியமா இந்த திட்டங்கள் நம்ம வாழ்க்கையையும் இந்திய பொருளாதாரத்தையும் எப்படி மாத்த போகுதுன்னு பார்க்க போறோம். தொடர்ந்து பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்மார்ட் சிட்டிகள் நகரமயமாக்கலுக்கு தயார். இந்தியா நூற்று நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் கொண்ட நாடு. இன்னும் சில வருஷங்கள்ல இது நூற்று ஐம்பது கோடியை தாண்டும். இதனால நம்ம நகரங்கள்ல சுமை அதிகமாகும். ரெண்டாயிரத்து ஐம்பதுக்குள்ள இந்தியாவுல நகரமயமாக்கல் ரொம்ப வேகமா வளரும்னு நிறைய அறிக்கைகள் சொல்லுது. இத சமாளிக்கத்தான் ஸ்மார்ட் சிட்டி வேலைகள் இப்போ துரிதமா நடக்குது. ஸ்மார்ட் சிட்டினா என்ன? ஒரு ஸ்மார்ட் சிட்டினா இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணீர், மின்சாரம், இன்டர்நெட், நல்ல மருத்துவமனை, பள்ளிகள், சாலைகள், போக்குவரத்து, போக்குவரத்து கட்டுப்பாடு, தொழில்துறை, பாதுகாப்பு, நல்ல சுற்றுச்சூழல்னு எல்லா வசதிகளும் இருக்கும். கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி ஸ்மார்ட் சிட்டிகளை நீங்க இந்தியாவுல பார்ப்பீங்க. கிஃப்ட் சிட்டி, இது உலக நிதி மற்றும் தொழில்நுட்ப மையமா வளர்ந்து வருது. வேர்ல்ட் கிளாஸ் வசதிகளோட இது இந்தியாவோட அட்வான்ஸ்டு ஸ்மார்ட் சிட்டியா மாறும். அமராவதி, இது ஒரு கிரீன்ஃபீல்ட் ஸ்மார்ட் சிட்டி, இருநூற்றி பதினேழு சதுர கிலோமீட்டர். ரெண்டாயிரத்து பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்து பத்தொன்பது வரைக்கும் வேகமா நடந்துச்சு. ஆனா ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல ஆட்சி மாற்றத்தால திட்டம் நின்னு போச்சு. இப்போ ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுல சந்திரபாபு நாயுடு திரும்பவும் ஆட்சிக்கு வந்திருக்காரு. அதனால அமராவதி வேலைகள் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. தொலேரா, இது தொழில், வர்த்தகம் மற்றும் குடியிருப்பு பகுதியா வரப்போகுது. தொள்ளாயிரத்தி இருபது சதுர கிலோமீட்டர். இங்க அகமதாபாத் தொலேரா எக்ஸ்பிரஸ்வே மற்றும் சர்வதேச விமான நிலையம் கட்டப்படுது. முக்கியமா டாடா இங்குதான் இந்தியாவோட முதல் செமிகண்டக்டர் தொழிற்சாலையை அமைக்குது. பெரிய கம்பெனிகள் முதலீடு செய்ய ஆரம்பிச்சதால இங்க ரியல் எஸ்டேட் விலை ஏறிக்கிட்டே போகுது.
பாரத்மாலா திட்டம், சாலைகள்ல தரத்தை உயர்த்தும் இந்தியா. இன்னைக்கு சீனாவிடையதை விட பெரிய சாலை நெட்வொர்க் இந்தியா கிட்ட இருக்கு. ஆனா தரமான சாலைகள், அதாவது ஹைவேஸ், எக்ஸ்பிரஸ்வேஸ் விஷயத்துல நாம இன்னும் பின்னாடி இருக்கோம். இந்த குறைய போக்கு தான் மத்திய அரசு பாரத்மாலா பரியோஜனா திட்டத்தை ரெண்டாயிரத்து பதினைந்துல ஆரம்பிச்சது. முதல் கட்டத்துல முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலைகள் கட்டப்படணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முடிக்க வேண்டிய முதல் கட்டம் இப்போ ஐம்பத்தி ஏழு சதவீதம் தான் முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்குள்ளதான் முடியும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆரம்பத்துல ஐந்து புள்ளி மூன்று ஐந்து லட்சம் கோடியா இருந்த செலவு இப்போ எட்டு புள்ளி ஐந்து மூன்று லட்சம் கோடியா அதிகரிச்சிருக்கு. சுற்றுச்சூழல் அனுமதி, அரசியல் மாற்றங்கள், நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்படும் செலவு உயர்வு மற்றும் பெருந்தொற்று பேண்டமிக். ரெண்டாயிரத்தி பதினான்குல தொண்ணூத்தி ஓராயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டராக இருந்த தேசிய நெடுஞ்சாலை நீளம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராக அறுபது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. சுங்கவரி வசூல் நான்காயிரத்து எழுநூற்றி எழுபது கோடியிலிருந்து எழுபதாயிரம் கோடியை தாண்டிடுச்சு. டெடிகேட்டட் சரக்கு போக்குவரத்து ரயில் பாதைகள். சுதந்திரம் அடைந்தப்போ எண்பத்தைந்து சதவீதம் சரக்கு போக்குவரத்து ரயில் மூலமா நடந்துச்சு. ஆனா இப்போ அது முப்பது சதவீதம் குறைஞ்சு சாலை மூலம் அறுபது சதவீதம் ஆகிடுச்சு. இந்தியன் ரயில்வே வருமானத்துல அறுபத்தி ஏழு சதவீதம் பங்கு சரக்கு போக்குவரத்துக்கு தான். ஆனா அரசியல் காரணங்களுக்காக சரக்கு ரயில்களுக்கான தனியான பாதைகள் அமைக்கப்படல. இந்த சிக்கலை தீர்க்க தான் ரெண்டாயிரத்தி ஆறுல டிஎஃப்சி திட்டம் அறிவிக்கப்பட்டுச்சு. இதுதான் இந்தியாவுல சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்த மிகப்பெரிய ரயில்வே திட்டம். நிலம் கையகப்படுத்துதல்ல ஏற்பட்ட தாமதம் மற்றும் குறைந்த மூலதன செலவு காரணமாக தாமதமாச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு ரூபாய் தொன்னூற்று நான்காயிரம் கோடி செலவு செஞ்சு வேகம் எடுத்தாங்க. கிழக்கு டிஎஃப்சி ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் இப்போ செயல்பாட்டுல இருக்கு. மேற்கு டிஎஃப்சி ஆயிரத்து ஐநூற்று நான்கு கிலோமீட்டர் தொன்னூற்றி மூன்று சதவீதம் முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள்ள முழுசா முடிஞ்சிரும். டெல்லியிலிருந்து மேற்கு கடற்கரை துறைமுகங்களுக்கு சரக்குகள் இப்போ இருபத்தி நான்கு மணி நேரத்துல போய் சேர்ந்துரும். பழையபடி ரெண்டு மூன்று நாட்கள் தேவைப்படும். இதனால சரக்கு ஏற்றி இறக்கும் செலவு குறையும், ரயில்வே வருமானம் கூடும். இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு வருஷத்துக்கு பதினாறாயிரம் கோடி லாபம் கிடைக்குது. சாகர்மாலா திட்டம், கடல் வாணிபத்தை மேம்படுத்தல். உலக வர்த்தகத்துல பதினைந்து பதினாறு சதவீதம் இந்திய பெருங்கடல் மூலமா நடக்குது. இந்தியாவோட வர்த்தகத்துல தொண்ணூத்தைந்து சதவீதம் கடல் வழியாதான். இத முழுசா பயன்படுத்த தான் ரெண்டாயிரத்து பதினைந்துல சாகர்மாலா திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஏழாயிரத்து ஐநூற்று பதினாறு கிலோமீட்டர் நீளமான கடற்கரை மற்றும் பதினான்காயிரம் கிலோமீட்டர் நீர்வழிகளை மேம்படுத்துறது.
துறைமுகங்களை மாடர்ன் ஆகுவது, புதிய துறைமுகங்களை கட்டுறது. துறைமுகங்களோட திறன் அதிகரிச்சிருக்கு. கப்பல் வந்து சரக்கு ஏற்றி இறக்கி திரும்புற நேரம் டேர்ன் அரவுண்ட் டைம் ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினான்குல தொன்னூற்று மூன்று புள்ளி ஐந்து ஒன்பது மணி நேரம் இருந்தது. இப்போ நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்று மணி நேரமா நாற்பத்தி எட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதனால வர்த்தகம் வேகமா நடக்கும். மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில், புல்லட் ட்ரெயின். இதுதான் இந்தியாவோட முதல் புல்லட் ட்ரெயின் திட்டம். ஐநூற்றி எட்டு கிலோமீட்டர் தூரம் முன்னூற்று இருபது கிலோமீட்டர் மணி வேகத்துல ஓடும். ஜப்பானின் ஷிங்கன்சென் டெக்னாலஜி பயன்படுத்தப்படுது. காலக்கெடு: குஜராத் பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பருக்குள்ளேயும் மும்பை பகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பருக்குள்ளேயும் முடியும். பதினைந்து வருஷங்கள்ல பத்து அதிவேக ரயில் வழித்தடங்கள் கட்டுனா இந்தியாவுக்கு அறுபது லட்சம் கோடிக்கும் மேல லாபம் கிடைக்கும்னு சொல்றாங்க. வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, பயணிகள் நேரம் சேமிப்பு மற்றும் சுற்றுலாவுடைய வளர்ச்சி, ரியல் எஸ்டேட் வளர்ச்சி மற்றும் கார் அல்லது விமானங்களுக்கு பதிலா ரயில் பயன்படுத்துவதால் எரிபொருள் இறக்குமதி குறைப்புன்னு பல நன்மைகள் இருக்கு. எக்ஸ்பிரஸ் வேகள், தரமான சாலைகளுக்கு முன்னுரிமை. மத்திய அரசு இப்போ எக்ஸ்பிரஸ் வேகள்ல அதிக கவனம் செலுத்துது. வெறும் எண்ணிக்கையை விட தரம் முக்கியம்னு முடிவெடுத்திருக்காங்க. அடுத்த பத்து வருஷங்கள்ல பதினோரு லட்சம் கோடி செலவுல பதினேழாயிரம் கிலோமீட்டர் எக்ஸ்பிரஸ் வேகள் கட்டப்படும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் எக்ஸ்பிரஸ் வேகள் கட்டுறதுதான் மெகா திட்டம். இப்போ இந்தியா எக்ஸ்பிரஸ் வேகள் விஷயத்துல முதல் பத்து நாடுகள்ல இருக்கு. அடுத்த பதினைந்து மைனஸ் இருபது வருஷங்கள்ல முதல் மூன்று நாடுகள்ல ஒன்றா இருக்கும். நொய்டா தேசிய விமான நிலையம், ஜீவர். ஆசியாவிலேயே மிகப்பெரிய விமான நிலையம் இந்தியாவுல வரப்போகுது. இது சீனாவினுடைய பெய்ஜிங் விமான நிலையத்தை விட பெருசு. சுமார் மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் செலவுல ஐந்தாயிரம் ஹெக்டேர்ல ஆறு ஓடு பாதைகளோட இது கட்டப்படுது. இது ஒரு நாளைக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விமானங்களையும் வருஷத்துக்கு ஏழு கோடி பயணிகளையும் கையாளும். இது வட இந்தியாவின் சரக்கு போக்குவரத்து நுழைவாயிலாக, லாஜிஸ்டிக்ஸ் கேட்வேயாக இருக்கும். டெல்லியில் இருக்கிற இந்திரா காந்தி விமான நிலையத்துல போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கு. நொய்டா விமான நிலையம் வந்தா அந்த நெரிசல் குறையும். கண்ட்லா கோரக்பூர் எல்பிஜி குழாய் பதிப்பு. ரெண்டாயிரத்து பத்தொன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி எண்ணூற்று ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதுதான் உலகிலேயே நீளமான எல்பிஜி குழாய் பதிப்பு. குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம்னு மூன்று மாநிலங்கள் வழியா போகும். உஜ்வாலா திட்டத்தால எல்பிஜி பயன்பாடு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அறுபது சதவீதம் எல்பிஜி வெளிநாட்டுல இருந்து கப்பல் மூலமா வந்து அப்புறம் டேங்கர் லாரி மூலமா மாநிலங்களுக்கு போகுது. இது ரொம்ப செலவு அதிகமானதும் ஆபத்தானதும். குழாய் மூலமா அனுப்புனா பாதுகாப்பு, குறைந்த செலவு மற்றும் சுற்றுச்சூழல் நன்மை கிடைக்கும்.
செனாப் பாலம் மற்றும் மும்பை டிரான்ஸ் ஹார்பர் இணைப்பு. செனாப் பாலம் ஜம்முவை காஷ்மீருடன் இணைக்குது. இது முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்துல, அதாவது ஆற்றின் மட்டத்திலிருந்து கட்டப்பட்டிருக்கு. பூகம்பம், அதாவது எட்டு ரிக்டர் அளவு தீவிர குளிர் மற்றும் குண்டு வெடிப்புங்களையும் தாங்கக்கூடிய அளவுல ஸ்டீல் பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. மும்பை டிரான்ஸ் ஹார்பர் இணைப்பு அடல் சேது. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த ஆறு வழி பாலம் மும்பையிலிருந்து நவி மும்பைக்கான பயண நேரத்தை இருபது நிமிடமா குறைச்சிருக்கு. இதனால மும்பை மற்றும் மகாராஷ்டிராவோட பொருளாதாரம் உயரும். நண்பர்களே, இந்த பிரம்மாண்டமான திட்டங்களால இந்தியாவுடைய உட்கட்டமைப்பு இன்னும் பல மடங்கு மேம்படும். இதனால இப்போ சரியான உட்கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லி முதலீடு செய்ய தயங்குற வெளிநாட்டு கம்பெனிகள் எல்லாம் இந்தியாவுக்கு வர ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்களுக்கு தேவையான பெரிய மந்தை, திறமையான ஆட்கள் மற்றும் சிறந்த உட்கட்டமைப்பு இங்கு கிடைக்கும். இது இந்தியா பத்து டிரில்லியன் டாலர் ஜிடிபியாக மாற ரொம்ப உதவும். இந்த வீடியோ பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அது வரைக்கும் நன்றி. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.